பாஜகவோட நோக்கம் இப்போ என்னவா இருக்குன்னா, எப்படி இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க்கை நம்ம எடுத்துன்னு போகிறது, அந்த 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 ஃபிகரில் நம்ம எப்படி நம்ம கட்சியை கொண்டு போகிறது, யாரை உடைக்கலாம் இந்தியா கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் யாரை உடைக்கலாம், நம்ம கூட்டணியில் யாரை உடைக்கலாம். குமாருக்கும் நாயுடுக்கும் நல்லாவே தெரியும். அவங்க வந்து அவங்க ஒரு சந்தேகத்தோட தான் இதுக்குள்ளேயே வராங்க.
கண்டிப்பா தெரியும்.
பின்னாடி கத்தியை வச்சுட்டே கை கொடுக்குறாங்க. யார் முதல்ல யார் குத்துறது? குறிப்பாக nitish kumar நாயுடுலாம் ஏற்கனவே வாஜ்பாய் கவர்மெண்ட்டே இருந்தவங்க தான் அவங்கலாம். ஸோ அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு அவங்க இணைஞ்சாங்க. இந்த வாட்டி இந்த Modi குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவாரா இல்லையா தெரியாது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்னு நினைச்சாங்க, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. காசி மதுராவில் மசூதி இடிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அவங்களுடைய வேகத்துக்கு வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டாங்க. ஏன்னா அதனால தான் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டாம், இந்த மாநில கட்சிகள் அங்கே இருக்கிறதே வந்து மாநிலங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு ஸ்டாலின் போன்றவர்கள் நினைக்கிறாங்க.
ஒரு சேஃப் தான்.
ஆனால் வாஜ்பாய் மாதிரி ஒரு Modi இருப்பாரா? ஏன் Modi இருக்க மாட்டார்னா, இது பத்து வருஷ காலம் நீங்கள் சர்வாதிகாரத்தனமாக நாட்டை வழி நடத்திட்டீங்க. நீங்கள் சுயமாக நீங்கள் நீங்கள் வச்சதுதான் சட்டம் ஆயிடுச்சு. என்ன இடி சிபிஐலாம் எப்படிலாம் பயன்படுத்தினீங்க?
தேர்தல் ஆணையத்தை எப்படி பயன்படுத்துனீங்க?
உங்கள் கவர்னர் என்னெல்லாம் எங்கள் ஆட்டம் ஆடினாரு, இனிமேல் அந்த ஆள் ஆடுவார். இனிமே இந்த தேர்தலையே நீங்கள் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சிருந்தா நல்ல ப பத்து பன்னெண்டு இடத்துல வின் பண்ணியிருக்கலாம். அது வேற விஷயம். அமைக்கலை, அமைச்சிட்டு வெளில வந்த பிறகு உங்கள் ஸ்ட்ராட்டஜி சரியில்லை. இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு அதிருப்தி அல்ல எதிர்மறையான பிரச்சாரம்லாம் கொஞ்சம் பலமாக இருந்தது உண்மை. திமுக கவர்மெண்ட் பண்ண பல நல நல் நலத்திட்டங்கள் வெல்ஃபேர் பண்ணுது, அது அவங்க அது உதவி இருக்கு.
என்னதான் அதிருப்தி இருந்தா கூட நலத்திட்டங்கள் அதிகமா இருக்குல்ல.
ஆனால் இவர் மூணு தேர்தலாக வந்து எல்லோரையும் அரவணைத்து கொண்டு கரெக்டாக போயிட்டு இருக்காரு. அதனால அது வந்து அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே.
கண்டிப்பா
அந்த தலைமை பண்பு, ஆளுமை இதெல்லாம் நம்ம பாராட்டி தான் கண்டிப்பாக தீரணும். ஆனால் திமுக இருபத்தாறை நோக்கி போகும்பொழுது இன்னும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் நிறைய. ஸோ இப்போ ஜெயலலிதா இல்லாத போது ஒரு கூட்டு தலைமை கண்டிப்பாக தேவையா இருக்கு. ஸோ ஒரு கூட்டு தலைமையில் நீங்கள் இயங்கினீங்கன்னா இருபத்தாறில் தேர்தல் சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் கூட தேமுதிக பாமக எல்லாரும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் நாம் தமிழரும் விஜயும் சேர்ந்தாங்கன்னா அது வேற விஷயம், அது மும்முனை போட்டியாக மாறுன்றது வேற விஷயம். இருந்தாலும் நீங்கள் ஒரு சேர்ந்தீங்கன்னா மாநில கட்சியான அதிமுக ஒரு வலிமையாக உருவெடுத்தது என்றால் திமுகவுக்கு ஒரு சரியான போட்டியாக அமையும். அசம்பிளி எலெக்ஷன் அசம்பிளி எலெக்ஷன்ல ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா?
எதிர்ப்பாளியா போயிருச்சு.
அதுல மாநில கட்சி யாரு? திமுக ஒரு மாநில கட்சி, அதுக்கு எதிராக இருக்கிற மாநில கட்சி யாரு? தேசிய கட்சியை நிச்சயமா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க, ப்ரிஃபர் பண்ணவே மாட்டாங்க. அதுதான். அதனால இன்னும் கொஞ்சம் வட மாநிலங்களில் இன்னும் கொஞ்சம் கட்சியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இந்தியா கூட்டணிக்கு இருக்கு. அதே சமயம் மக்களுடைய அதிருப்தி இருக்கு. தோற்கடிக்க முடியாதவர் Modi என்கிற ஒரு இமேஜ் கட்டமைக்கப்பட்டிருந்தது இல்லையா, அது அந்த பிம்பம் உடைக்கப்பட்டு.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
கிங் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்திருக்கு. கிட்டத்தட்ட குறிப்பா தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா திமுக மெகா வெற்றி நாற்பது நாற்பது அடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த நாற்பது நாற்பது அடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கும்போது நாற்பது நாற்பது அடிச்சிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க இந்த வெற்றியை?
இல்லை, இந்த வெற்றி வந்து மூன்றாவது தொடர் வெற்றி ஃபார் ஸ்டாலினுக்கு வந்து மூன்றாவது தொடர் வெற்றி. பத் பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு. ஸோ ஹேட்ரிக் வெற்றி ஸ்டாலினுக்கு.
இருபத்தி நாலு
பழனிசாமிக்கு ஹேட்ரிக் தோல்வின்னு நினைக்கிறது. ஸோ பத்தாவது, அதாவது மொத்த பழைய கணக்கெல்லாம் எடுத்துட்டா பத்தாவது முறையாக தோல்வி.
பத்தாவது முறையா தோல்வி.
ஸ்டாலின் வந்து வெற்றி பெற்றது வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். பட் நாற்பதுக்கு நாற்பதுல ஒன்று ரெண்டு குறையுன்ற மாதிரியான அடிப்பாக நிச்சயமாக எதிர்பார்க்கல.
இல்ல, யாரும் எதிர்பார்க்கல. நாற்பது நாற்பது அடிப்பான்னு எதிர்பார்க்கல. முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு.
இல்லை, அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. உண்மை அதுதான், நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா வந்து இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு அதிருப்தி இல்லை எதிர்மறையான பிரச்சாரம்லாம் கொஞ்சம் பலமாக இருந்தது உண்மை. அது அதிமுகலேருந்தும் பண்ணாங்க, பாஜகலேருந்தும் பண்ணாங்க, சீமானும் பண்ணார். ஸோ அதனால் ரெண்டாவது வந்து திமுக கவர்மெண்ட் பண்ண பல நல நல் நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, பெண்களுக்காக பண்ணது, அது அவங்களுக்கு அது உதவி இருக்குது, அது உதவி இருக்குது ஆக்சுவலாக.
என்னதான் அதிருப்தி இருந்தா கூட நலத்திட்டங்கள் அதிகமா இருக்குல்ல,
அதிருப்தின்றது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸு, டீச்சர்ஸு, அப்புறம் மின் கட்டணத்தை ஏற்றுறது, அப்புறம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காத பெண்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த அதிருப்தியெல்லாம் கொஞ்சம் இருந்தது. பட் அந்த அதிருப்தி எதில் தெரிஞ்சிருக்குன்னா, பத்தொம்போதுக்கும் இப்பவும் கம்பேர் பண்ணிங்கன்னா ஓட்டு வித்தியாசங்கள் பல இடத்துல குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
ஸோ அதுதான் அந்த அதிருப்தியை தெரிவிக்கிற ஒரு இடமா நம்ம பார்க்குறோம். ஸோ அதிருப்தி வந்து வெற்றியை அஃபெக்ட் பண்ணலை, வெற்றி வித்தியாசத்தை குறைச்சிருக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு திமுக கூட்டணி பலமாக இருந்திருக்கு. அது ஸ்டாலினோட ஸ்ட்ராட்டஜி தான் சொல்லலாம். அந்த கூட்டணியை கட்டுக்கோப்பாக்காமல் அப்படியே கட்டுக்கோப்பாக அப்படியே வச்சிருக்காரு பாருங்க, எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகிறது.
பிசிறு தட்டாம.
ஏன்னா ஒரு தேர்தலில் இருக்கிறவங்க அடுத்த தேர்தலில் கூட இருக்கிறது இல்லை. ஆனால் இவர் மூணு தேர்தலாக வந்து எல்லோரையும் அரவணைத்து கொண்டு கரெக்டாக போயிட்டு இருக்காரு. அதனால அது வந்து அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே.
கண்டிப்பா.
அந்த தலைமை பண்பு, ஆளுமை இதெல்லாம் நம்ம பாராட்டி தான் கண்டிப்பாக தீரணும். ஆனால் திமுக இருபத்தாறை நோக்கி போகும்பொழுது இன்னும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் நிறைய இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இந்த பழைய மந்திரிகள்லாம் மாற்றணும், வயசான மந்திரிகள்லாம் மாற்றணும், இன்னும் செயல்பாடுகளை கொஞ்சம் வேகப்படுத்தணும், இன்னும் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கிற கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸு, டீச்சர்ஸு இவங்களெல்லாம் கொஞ்சம் அவங்க கோரிக்கைகள்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், நிதி இப்போ நிதியை வந்து நிதி விஷயங்களை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த வருஷம் மின்க மின்வெட்டே இல்லாத ஒரு மாநிலமாக மாற்றிட்டாங்க. ஹையஸ்ட் டிமாண்டை கூட மீட் பண்ணிட்டாங்க. மின்வெட்டு மின்வெட்டே கிடையாது. சில இடங்கள்ல கட்சிகள் வேணால் குறை சொல்லலாமே தவிர ஒரு பொதுமக்கள் பார்வையிலேருந்து மின்வெட்டு பெரிய அளவுக்கு இங்கே இருந்த மாதிரி தெரியல.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் கடந்து வந்ததுனால அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் பெண்கள் ஓட்டு அதிகமாக இருக்குது. அவருக்கு ஒரு பகுதி கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கு,
அப்ப அந்த மகளிர் உரிமை திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டும் குறைஞ்சிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ பத்தொம்போதில் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கினார்னா இப்போ அது நாற்பத்தாறு ஐம்பத்தேழு பர்சன்ட்டாக குறைஞ்சிருக்கிறது உண்மை. கூட்டணியோட ஓட்டே குறைஞ்சிருக்கு. ஸோ போன வாட்டி அவங்க வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்கினாங்க. ஸோ அதை அது பார்க்கும்போது கொஞ்சம் ஏறி இருக்குது. அசம்பிளி எலெக்ஷனை பார்க்கும்போது கொஞ்சம் ஏறி இருக்குது, கூட்டணியாக பார்க்கும்போது சொல்கிறேன்.
ஆமா,
ஆனால் திமுக தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஓட்டு. அது வந்து இயல்பான விஷயம்தான் அது. ஏன்னா எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு அதிருப்தி இருக்க தான் செய்யும். அது இருந்திருக்கு. அது வெற்றி வித்தியாசத்தில் தான் தெரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக.
குறிப்பா அமைச்சர் உதயநிதியோடைய பிரச்சாரம் எப்படி சார் இருக்கு? இந்த தேர்தல் எடுபட்டு இருக்கா?
எப்படி சார்? ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியும் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து திமுகவில் அவர் தான் எல்லா தொகுதிகளிலும் போய் பிரச்சாரம் பண்ணார். ஸோ அதனால் வந்து திமுகவுடைய அடுத்த கட்ட தலைமை அல்லது அடுத்த சீஃப் மினிஸ்டர் அந்த இடத்த நோக்கி தான் அவரை கொண்டு போகிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த இடத்த நோக்கி கொண்டு போகும்போது அவர் வந்து மூணாவது தேர்தலாக இப்போ பிரச்சாரம் பண்ணுறாரு ஆக்சுவலாக. ஸோ மூணாவது தேர்தல் அவரை பொறுத்த மட்டும் மூணு தேர்தலையும் வெற்றி மகா அவருக்கும் எப்படி ஸ்டாலினுக்கு சொல்கிறோமோ அதே மாதிரி அவரும் வந்து தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு தலைவராக இருக்கார். அவர் போட்ட அவரோட கூட்டங்கள்லாம், அவர் தெருமுனை கூட்டங்களில் பேசின இடத்துலலாம் பெரிய கூட்டங்கள் கூடிது. ஒரு தெருமுனை கூட்டத்தில் ஒரு சாதாரணமாக ரோட்டில் போகிறவங்க மார்க்கெட்டில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க.
ஆமா,
பட் இவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டமே பல இடங்களில் கூடியிருந்ததை நான் பார்த்தேன் நான். ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது அவருடைய பிரச்சாரம் வந்து கண்டிப்பாக எடுபட்டிருக்கு. ஆனால் அவரை எதிர்த்து அவரை நோக்கி வைக்கப்பட்ட நெகட்டிவான விமர்சனங்கள் நிறைய நிறைய.
விமர்சனங்கள்லாம் ஆமா நிறைய,
ஆனால் அதெல்லாம் தாண்டி அவருடைய அவருடைய பிரச்சாரம் வெற்றி பெற்றிருக்கின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
குறிப்பா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் அவர் மீது வழக்கு போட்டதெல்லாம் இருக்கு.
ஆமாம், அவர் ஆல் இந்தியா லெவலில் பேசப்படும் பொருளாகனார். அவர் சனா சனாதனத்தை பற்றி அவர் பேசின விஷயங்கள் திசை திருப்பப்பட்டன ஆக்சுவலாக. ஆனால் இருந்தாலுமே அதை பற்றி கவலைப்படாமல் அவர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு திமுகவுக்கு பண்ண பிரச்சாரம் வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு பெரிய அளவில் உதவி இருக்குது என்பது என்னுடைய கருத்து.
இப்ப இதே இந்த வெற்றி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக சாதகமா அமையுமா எப்படி சார்?
இல்லை, அவங்க வந்து இந்த இதுவரையும் பண்ணிருக்கிற பல நல்ல காரியங்கள் அவங்களுக்கு இந்த எலெக்ஷனில் வின் பண்ணியிருக்கு. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சினால கொஞ்சம் வெற்றி வித்தியாசம் குறைஞ்சிருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அதே சமயம் வந்து அடுத்த ரெண்டு வருஷத்தில் அவங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா வந்திருக்கு. இப்போ எந்தெந்த ஏரியாவில் மிஸ் பண்ணியிருக்காங்களோ, இப்போ கவர்மெண்ட் சர்வெண்ட்டோ டீச்சர்ஸோ இல்லை இன்னும் இந்த உரிமை தொகை கிடைக்க வேண்டிய ஆட்கள், நிதி நிலைமை இன்க்ரீஸ் ஆனால் கொடுக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் அவங்க கவனித்து எல்லா தரப்பு மக்களையும் இன்னும் கொஞ்சம் பல திட்டங்கள் அவங்களோட வாக்குறுதிகளை எல்லாமே நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா
மாதந்தோறும் மின் கட்டணம் இருக்குது, அதெல்லாம் கொடுத்தா இன்னும் மக்கள் சந்தோஷப்படுவாங்க சந்தோஷப்படுவாங்க ஏன்னா மின் கட்டணம் குறையும் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் க அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலையில சொன்னபடி இன்னும் பெட்ரோல் விலை டீசல் விலையில குறைச்ச மாதிரி தெரியல, பெட்ரோல் விலை தான் குறைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவங்க பண்ணினாங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே சமயம் வந்து அவங்க மந்திரி சபைக்கு ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
புது ஆட்களை இறக்குற மாதிரி
புது புது ஆட்களை கொஞ்சம் இறக்கணும் ஆக்சுவலாக. ஸோ பழைய முகங்கள்லாம் தூக்கி வெளில போடுறது பெட்டர். அனுபவம் தேவை தான், அனுபவமும் இளமையும் கலந்து தான் இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இது வந்து ரொம்ப சீனியர்ஸ் எப்பவும் ஒரே முகத்தை பார்க்குற மாதிரியான ஃபீலிங் இருக்குது. கொஞ்சம் வயசானவங்களாம் கொஞ்சம் கழட்டி விடுறது பெட்டர். கழட்டி விட்டு ஒரு புது புது முகங்களை களத்தில் மந்திரிகளாக இறக்கி விட்டாங்கன்னா அவங்க உற்சாகமாக வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வந்து திமுக திறமையான திறமையானவங்க இளைஞர்கள் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
வாய்ப்பு இல்லாம நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ அவர்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்தணுன்றது என்னுடைய கருத்து.
இல்ல ஒட்டுமொத்தமா புதுமுகத்தை இறக்கிட்டா அது அதிமுக மாதிரி போயிடாத சார்?
இல்லை, ஒட்டுமொத்த புதுமுகம் இல்லை. நான் சொல்கிறது என்னன்னா ஏற்கனவே ரொம்ப பழைய பழைய முகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாத்தையும் கழட்டி விட வேண்டிய அவசியம் இருக்குன்னு என்னோட கருத்து. அவங்களாம் கட்சி வேலைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அமைச்சரவையிலேருந்து கழட்டி விடுங்கன்ற.
இப்ப இந்த நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு திமுகவுக்கு ஆப்போனண்டா இருக்குது பாத்தீங்கன்னா அதிமுக தாண்டி bjp உள்ள வந்துருச்சு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட கட்சிகளுக்கு ரொம்ப எதிர்ப்பா இருக்குமா, ரொம்ப ஆபத்தா இருக்குமா எப்படி சார்?
இது வந்து அதிமுக கையில் தான் இருக்குது இந்த நிலைமையை தடுக்கிறது. பாஜகவை வந்து ப்ராமினெண்ட்டாக முன்னுக்கு கொண்டு வர்றது கொண்டு வராது அதிமுக கையில் தான் இருக்குது. அது அந்த கட்சி தன்னை எப்படி வடிவமை கட்டமைத்துக் கொள்கிறது என்பதை பொறுத்து தான் அது இருக்குது. அது வந்து இப்போது பழனிசாமியோட அந்த ஈகோ அல்லது அவருடைய அரகன்சி காரணமாக தனியாக இருக்கிற அவர் தலைமையில் இருக்கு இல்லையா, அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, அவர் பெரிய ஒரு தமிழ்நாடு முழுக்க அறிஞ்ச தலைவர் மாதிரியும் அவருக்காக மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறார். அது இல்லைன்றது இந்த எலெக்ஷனில் ப்ரூவ் ஆயிடுச்சு.
ப்ரூஃப் ஆயிருச்சு.
அதனால் அவர் வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் ஆக்சுவலாக. அது நம்மக்கிட்ட சின்ன இருக்குது, நம்மக்கிட்ட எம்எல்ஏ இருக்கான், நம்மக்கிட்ட பொதுக்குழு உறுப்பினர் இருக்கான், நம்ம தான் கட்சின்னு நினைக்கக்கூடாது. பிரிஞ்சு போகிற ஒவ்வொரு ஓபிஎஸ் பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தரும் முக்கியம், சசிகலா பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தரும் முக்கியம், தினகரன் பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தரும் முக்கியம். அவன் சின்னவனாக இருக்கலாம், பெரியவனாக இருக்கலாம். ஸோ எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு கட்சியை நீங்கள் அமைச்சிங்கன்னா மக்கள் மத்தியில் அதிமுக ஒரு பழைய இடத்தை பெற ஒரு நிலைமை வரும், பார்வை வரும். ஆக்சுவலாக அந்த பார்வையை வந்து அந்த கட்சிக்கு இன்னும் வலிமையை சேர்க்கும். அதை வந்து பழனிசாமி பண்ண வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்குது. இல்லை நாங்கள் வந்து இருபது பர்சன்ட் வாக்கு வாங்கிட்டோம், நாங்கள் போன தேர்தலோட இந்த தேர்தல் அதிகமாக வாக்கு வாங்கிட்டோம்னு சொல்லி ஒரு சொத்தையான வாதங்களை வச்சு தொண்டர்களை வந்து தொடர்ந்து ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடாது. அதுதான் ஓபிஎஸ் கூட நீங்கள் அறிக்கையில் சொல்லியிருக்காரு.
ஆமா,
நீங்கள் வந்து இம்மீடியட்டாக வந்து ஒரு பொதுக்குழு கூட்டி பிரிந்து போனவரெல்லாம் உடனே வந்து சேரணும் கட்சியிலன்னு சொல்லுங்கள். ஒரு கூட்டு தலைமையை கொண்டு வாங்க. அடுத்த தேர்தல் இருபத்தாறு சந்திங்க தேர்தலை. ஏன்னா மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் மாநில கட்சிகளுக்கு தான் இங்கே இடம் கொடுப்பாங்க, தேசிய கட்சிகளுக்கு கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ உங்களுக்கான வாய்ப்பு திறந்துருக்கு, அதனால் அதை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி உங்களை ஒற்றுமையாக நீங்கள் கட்டமைத்துக் கொள்கிறீர்களோ அதுக்கேற்றபடி தான் உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கும். அதனால் இம்மீடியட்டாக பொதுக்குழுவை கூட்டி ஒரு கட்சிக்கு வந்து ஓபிஎஸ் சசிகலா எல்லாரும் சேருங்க. உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, சசிகலாவை சேர்த்தா நம்ம அந்த அம்மா ஜெயலலிதா மறுபடியும் இல்லை இல்லை நம்ம அந்த அம்மா காலில் போயிடணும், அந்த அம்மா தயவில் இருக்கணும்னு.
தலைமை அந்த பக்கம் போயிருமா?
ஆனால் அது வந்து அது சசிகலாவுடைய தப்பு கிடையாது. ஜெயலலிதா இருந்தபோது ஜெயலலிதா சசிகலாவுக்கு கொடுத்தத அதிகாரம் காரணமாக அவங்களுக்கு கிடைச்சிது. இப்போ ஜெயலலிதா இல்லாத ஜெயலலிதா இல்லாதனால சசிகலாவுக்கே தன்னுடைய பொறுப்பு என்னன்னு தெரியும், ஆக்சுவலாக தன்னுடைய நிலைமை என்னன்னு தெரியும். அவங்களும் எல்லோரையும் தோழமையோட தான் அவங்க இனிமேல் பார்ப்பாங்க ஆக்சுவலாக. அந்த சமயத்தில் நான் உங்களுக்கு ஒரு போராட்டணி கொடுத்தேன்னா நீங்கள் செயல்படுவீங்களா, அந்த மாதிரி தான் அவங்க செயல்பட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஜெயலலிதா இல்லாத போது ஒரு கூட்டு தலைமை கண்டிப்பாக தேவையாது. ஸோ ஒரு கூட்டு தலைமையில் நீங்கள் இயங்கினீங்கன்னா இருபத்தாறில் தேர்தல் சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் கூட தேமுதிக பாமக எல்லாரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது பாஜகவே கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா
அப்போ நீங்கள் ஒரு மெகா கூட்டணி அமைச்சிங்கன்னா நீங்கள் திமுகவை எதிர்க்கிறதுக்கான வலிமை உங்களுக்கு வரும். இன்னொரு பக்கம் நாம் தமிழரும் விஜயும் சேர்ந்தாங்கன்னா அது வேற விஷயம், அது மும்முனை போட்டியாக மாறுன்றது வேற விஷயம். இருந்தாலும் நீங்கள் ஒரு சேர்ந்தீங்கன்னா மாநில கட்சியான அதிமுக ஒரு வலிமையாக உருவெடுத்தது என்றால் திமுகவுக்கு ஒரு சரியான போட்டியாக அமையும். அப்போ அந்த வலிமையாக எப்போ வரும்னா நீங்கள் ஒன்றாகும் போது தான் வரும். நீங்கள் ஒன்றாக இருந்தால் தான் மற்றவங்க உங்களை நம்பி மற்றவங்க உங்களை நம்பி வருவாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ அதை எடுத்து வைக்க வேண்டியது, முதல் கல்லை எடுத்து வைக்க வேண்டியது. சும்மா வந்து கேபி முனுசாமியும் ஜெயக்குமாரும் வேலுமணியும் திருப்பி திருப்பி பழனிசாமிக்கு காத்தடிச்சு அவரை வந்து பெரிய உருவமாக காட்டுறதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது ஆக்சுவலாக. ஏன்னா உங்களுடைய நீங்கள் உங்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
திருப்பி நீங்கள் அதே ஆமாம், இந்த தேர்தலில் உங்கள் தலைமையிலேயே நீங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க.
தொடர்ச்சியா பத்து தேர்தல தோல்வி. உங்க முதுகுல சவாரி பண்ண bjp இன்னைக்கு வந்துட்டான்
ஆமாம், இப்போ இன்னொரு பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் வாங்கிட்டான்.
கண்டிப்பா
நீங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா அவன் முன்னாடி போயிட்டே இருப்பான் அவன். அதனால பழனிசாமி இல்லை, உங்கள் நோக்கமே பாஜக முன்னேற்றது தானே, அதையே சொல்லிடுங்க அட்லீஸ்ட். இல்லைங்க பாஜக முன்னுக்கு வரணும் தாங்க நான் இப்படி இருக்கேன்னு சொல்கிறீங்களா? அதையாவது வெளிப்படையாக சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் தேர்தல்லையும் வந்து இல்லை நீங்கள் தேர்தல்லையும் வந்து நீங்கள் Modi எதிர்த்து பேசல, பாஜக எதிர்த்து பேசல, ஒன்றுமே பேசல.
சரத்துக்கு மாதிரி ஓப்பனா சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறீங்க.
Annamalai க்கே நீங்கள் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக காணா போயிடும்னு Annamalai சொல்றாரு, அதுக்கே நீங்கள் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. ஜெயக்குமார் விட்டு பதில் சொல்றீங்க, Annamalai க்கு பதில் சொல்றதுக்கே உங்களுக்கு பயமா இருக்கு. உங்களுக்கு என்ன உங்களுடைய பிரச்சனை என்ன ஆக்சுவலா? உங்களுக்கு என்ன ஆளுமை இல்லையா? என்ன விஷயம்? ஏன் தயங்குறீங்க? நீங்க வெளியில வந்துட்டீங்க பாஜக கூட்டணி விட்டு. Modi வேண்டான்னு சொல்லுங்களேன் தெரியுமா? பத்து வருஷம் வேண்டாங்க, ஒரு மாற்றம் வேணும் இந்தியாவுக்குன்னு சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி Modi ஓட் பேங்க் உங்களுக்கு வந்திருக்குமே கொஞ்சம்.
கண்டிப்பா.
ஸோ நீங்கள் அதுலேயும் வழவழா குழவழான்னு பிரச்சாரமும் சரியில்லை. ஒன்று கூட்டணி அமைச்சிருக்கலாம், அதை மிஸ் பண்ணீங்க. சரி வெளியில வந்தீங்க, அந்த பிரச்சாரத்தையாவது சரியா அமைக்கலாம்ல, அதையும் அமைக்கல. அப்போ நீங்க உங்களுடைய முடிவு சரியில்லை, உங்களுடைய ஆளுமைத்தன்மை ஒரு கேள்விக்குறியாரதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால நீங்கள் உங்கள் தோல்வியை ஒத்துக்கோங்க. சும்மா அந்த சமாதானம் பேசிட்டு ஓட்டு சதவீதம் அது இதெல்லாம் சொல்லி ஓட்டாதீங்க. சசிகலாவோ சசிகலா குடும்பம் வந்து மீண்டும் ஆதிக்கம் செலுத்துன்ற அந்த வாதத்தெல்லாம் வைக்காதீங்க. ஏன்னா சசிகலா ஆதிக்கம் செலுத்தின காலகட்டம் வேற, இப்போ இருக்கிற காலகட்டம் வேற. அதனால் அவங்களும் ஒரு தோழமை உணர்வோடு தான் எல்லாத்தையும் பழகுவாங்க. அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது ஜெயலலிதா. அதனால தான் நீங்கள்லாம் போய் சசிகலா காலில் விழுந்தீங்க. ஏன் ஜெயலலிதா மறைந்த பிறகு நீங்கள் சசிகலா காலில் விழுந்தீங்கல்ல, விழுந்தீங்களா இல்லையா?
ஆமா, விழுந்தானே உங்கள பதவி.
ஆமாம். அப்புறம் இப்போ மட்டும் உங்களுக்கு என்ன சசிகலா குடும்பம் ஆதிக்கம் வந்துடும்? அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க எல்லாரையும் தோழமையோட தான் பார்க்குற லெவலில் இருக்காங்க. கட்சி ஒன்றுபடணும்னு அந்த லெவலில் தான் இருக்காங்க. அதனால பழனிசாமி அவர்களே, நீங்கள் ஈகோவை விட்டுவிட்டு, உங்களுடைய தவறான ஒரு கண்ணோட்டத்தை விட்டுவிட்டு உடனடியாக பொதுக்குழுவை கூட்டி ஒரு எல்லோரும் பிரிந்து போன எல்லோரும் வர வேண்டும் என்ற தீர்மானத்தை போட்டு கட்சியை வந்து வலுப்படுத்துறத பாரு வலுப்படுத்துறதை பாருங்க. இல்லாட்டி பாஜக உங்களை தாண்டி முன்னுக்கு போயிட்டே இருப்பாங்க. மட்டும் இல்லாமல் உங்க கட்சியிலேருந்து பல பேர் பாஜகவுக்கு போயிடுவாங்க, உங்க கட்சி கரைஞ்சிடும் அப்புறம், அவ்வளவுதான்.
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரியே அந்த பாஜக இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு குறிப்பா எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கிய ஆளா இருந்திருப்பாரா இந்த தேர்தல் அப்படின்னு சொல்றீங்களா அப்படி சார்?
இல்லை அது ஒரு காரணம்னு சொல்ல மாட்டேன். அது பாஜகவுக்கு ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு இருந்ததுங்க. பட் பாஜக என்னங்க இருபத்தி மூணு தொகுதிகளில் போட்டி போட்டாங்க. போன வாட்டி அஞ்சு தொகுதிகளில் தான் போட்டி போட்டீங்க.
ஆமா
அஞ்சு தொகுதிகளில் போட்டி போட்டு வாங்குற ஓட்டுக்கும் இருபத்தி மூணு தொகுதிகளில் போட்டி போட்டு வாங்குற ஓட்டுக்கும் நிச்சயமாக அதிகப்படி அதிகப்படி அதிகப்படியாக தானே ஓட்டு வாங்க முடியும்.
ஆமா.
அதில் குறிப்பாக எட்டு தொகுதிகளில் முக்கியமான ஆட்கள் வேற போட்டி போட்டாங்க. அவங்க நிறைய ஓட்டு ரெண்டாவதாக வந்திருக்காங்க, நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ உங்கள் ஓட்டு ஏற தானே செய்யும், சதவீதமும் ஏற தானே செய்யும்.
ஆனா அதிமுக ஏழு தொகுதியில வந்து டெபாசிட் இப்ப தொகையை இழந்திருக்கு சார்.
நிறைய ஆமாம். அதே மாதிரி பாஜகவும் சில தொகுதிகள் டெபாசிட் இருந்திருக்கு. நான் சொல்கிறது வேறு என்னென்னா, அதிக தொகுதிகளில் போட்டி போட்டிங்கன்னா அதிக ஓட்டு வாங்குறீங்க, அதிக ஓட்டு வாங்குறதுனால பர்சன்டேஜ் ஏறுது உங்களுக்கு. இப்போ அதிமுக முப்பத்தஞ்சு தொகுதிகளில் போட்டி போட்டுது, போன வாட்டி அவங்க முப்பத்தஞ்சில் போட்டி போட்டாங்களா? இருபத்தி ரெண்டு தானே போட்டி போட்டாங்க.
ஆமா.
அப்போ பத்தொம்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்கல்ல, இப்போ நீங்கள் முப்பத்தஞ்சு தொகுதிகளில் போட்டி போட்டு ஒரு பர்சன்ட் தான் ஏறி இருக்கா? ஸோ அதனால் வந்து பாயிண்ட் என்னன்னா, அதிமுகவுக்கும் ஓட்டு குறைஞ்சிருக்குன்றதான் உண்மை. நீங்கள் முப்பத்தஞ்சு தொகுதிகளில் போட்டி போட்டதுக்கு உங்கள் ஓட்டு பர்சன்டேஜ் நல்லா வந்திருக்கணும், வரலையே ஆக்சுவலாக. ஸோ பாஜகவுடைய பார்வையும் அதிமுகவுடைய பார்வையும் இந்த பர்சன்டேஜ் சொல்லி ஏமாத்தாதீங்க தொண்டர்களை, அது ஏமாற்றி விட்டார். ரெண்டாவது, பாஜகவுக்கு இப்போ கிடைக்கிறது கிடைச்சிருக்கிற இந்த ஓட்டு அசம்பிளி எலெக்ஷனில் கிடைக்காது.
அது அதுக்கான சான்ஸே கிடையாது. ஆக்சுவலாக அசம்பிளி எலெக்ஷனில் மக்கள் வந்து இது Modi வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு தேர்தலாக போச்சு. அசம்பிளி எலெக்ஷன் அசம்பிளி எலெக்ஷனில் ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா, அதில் மாநில கட்சி யார்?
எதிர்ப்பலையா போயிருச்சு.
திமுக ஒரு மாநில கட்சி, அதுக்கு எதிராக இருக்கிற மாநில கட்சி யார்? தேசிய கட்சியை நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க, ப்ரிஃபர் பண்ணவே மாட்டாங்க. அதுதான் இது இன்னும் பத்து வருஷத்துக்கு அதுதான்.
இல்ல அதையும் தாண்டி இப்ப தி அதிமுக bjp வந்து அதிக ஓட்டுக்கு வாங்கியிருக்கு சார். அப்ப வந்து இப்ப bjp வரவேற்கிறாங்களா தமிழ்நாட்டு மக்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரதானே செய்யுது.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேனே, bjp க்கு ஏன் அதிகமாக ஓட்டு வாங்கினா இன்னும் அதிகமான தொகுதிகளில் போட்டி போட்டாங்கங்க. அஞ்சு தொகுதிகளில் போட்டி போட்டது இன்னைக்கு பதினாலில் ஒம்பது தொகுதிகள், பத்தொம்போதில் அஞ்சு தொகுதிகள் அஞ்சு பர்சன்ட்டு, இன்றைக்கி வந்து இருபத்தி மூணு தொகுதிகள் பதினொன்று பர்சன்ட்டு. அந்த ரேஞ்சில் பாருங்களேன், அஞ்சு தொகுதிகள் போட்டி போட்டு நீங்கள் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க. இன்றைக்கி அதோட நாலு மடங்கு அதிகமாக போ போட்டிருக்கீங்க. அப்போ உங்களோட ஓட்டு வந்து ஐந்துலேருந்து நாலு இருபது பர்சன்ட் தான் மாறி இருக்கணும், பதினோரு பர்சன்ட் தான் இருக்கீங்க நீங்கள்.
அப்
ஸோ பாயிண்ட் என்ன, பதினோரு பத்தோ பதினொன்று புள்ளி நாலுன்னு ஒன்று இருக்கீங்க.
ஆமா
ஸோ அதனால் வந்து இந்த பர்சன்டேஜ் வச்சு நீங்கள் வந்து கணக்கெலாம் போட முடியாது. ரெண்டாவது வந்து இந்த பர்சன்டேஜ் நீங்கள் போட்டி போட்ட தொகுதிகள்லேருந்து இந்த பர்சன்டேஜை கணக்கெடுக்கிறீங்க. நீங்கள் போட்டி போட்ட தொகுதிகளில் சிதம்பரம், திருவண்ணாமலை வச்சுக்கோங்க, பாஜக போட்டி போட்ட தொகுதிகள், அங்கே பாமக ஓட்டும் போயிருக்குல்லங்க.
கண்டிப்பா.
அப்போ அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம கணக்கு பண்ணுறோம். இது எல்லா கட்சிக்கும் அப்ளை ஆகும், கூட்டணிக்கு எல்லாமே அப்ளை ஆகும். ஸோ அதனால் ஒட்டுமொத்தமாக நமக்கு இவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அந்த பதினொன்னே கூட குறையும் அந்த கணக்குப்படி பார்த்தா. அதனால் பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்கள் இப்போ பெற்றிருக்கிற இந்த ஓட்டு வந்து கண்டிப்பாக வந்து நிரந்தரமான ஒரு ஓட்டு இல்லை, இந்த தேர்தலுக்காக கிடைச்ச ஓட்டே தான் தவிர இருபத்தாறு இருபத்தாறில் கிடைக்காதுங்க, இந்த ஓட்டு கிடைக்காது.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது பிரதிபலிக்காது.
அது அதிமுக வந்து ஒன்றாக கட்டமைத்துக் கொண்டால் கண்டிப்பாக இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
அதிமுக எதை சொல்றீங்க? பாமக கூட்டணி கூட்டணி கட்சிக்கெல்லாம்.
அதிமுக ஒன்றாக இணைந்த பிறகு அதோட பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா பாஜக கூட அதில் சேரலாம். சேர்ந்தா திமுகவுக்கு பலமான போட்டியாக இருக்கும். அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தலையே நீங்கள் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சிருந்தா நல்ல ப பத்து பன்னெண்டு இடத்துல வின் பண்ணியிருக்கலாம். அது வேறு விஷயம். அமைக்கலை, அமைச்சிட்டு வெளில வந்த பிறகு உங்கள் ஸ்ட்ராட்டஜி சரியில்லை. ஸோ அதனால் இந்த பர்சன்டேஜை சொல்லி ஏமாத்துற வேலையை விட்டுறணும். Annamalai யும் விட்டுறணும், எடப்பாடியும் விட்டுறணும். விட்டுட்டு நில யதார்த்த நிலைமையை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. பாஜகவை பொறுத்த மட்டும் இந்த பதினோரு பர்சன்ட்ன்றது வரப்போகிற எலெக்ஷன்ஸில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
அப்ப பாஜக அதிமுக பிரிஞ்சதுல திமுக பெரிய சாதகம் இந்த தேர்தல் அப்படின்னு சொல்றீங்களா?
எங்க திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு மூணாக பிரிஞ்சிருச்சுங்க. திமுக அது ஒருமுகப்படுத்த முடியல உங்களால். அதோட எதிர் ஓட்டு மூணாக பிரிஞ்சிருச்சு.
கண்டிப்பா
நாம் தமிழர், பாஜக, அதிமுகன்னு பிரிஞ்சிருச்சு இல்லையா? திமுக கூட்டணி பலமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ஓட்டு அப்படியே போயிடுச்சு அவங்களுக்காக. ஆக்சுவலாக அதுலேயும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்றது உண்மை.
திமுக போயிருக்கு.
ஆன்டி இன்கம்பன்சியில் குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிருந்தாலுமே அவங்க வந்து வின் பண்ணுற அந்த வெற்றி வித்தியாசம் தான் அடி வாங்கியிருக்கே தவிர வெற்றி பெறது ஒன்றும் குறையல ஆக்சுவலாக.
இந்த தேர்தலை பொறுத்தளவு திமுக செய்த தவறு என்ன? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களா? என்ன தவறு, என்ன பிளஸ் மைனஸ்?
இல்லை, இதில் வந்து இப்போ வெற்றி பெற்ற பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் பண்ணது எல்லாமே ரைட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதுலேயும் வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. சில வேட்பாளர்கள்லாம் சரியில்லை. அவங்க போட்ட வேட்பாளர்கள் அவங்க இந்த அலையில் வெற்றி பெற்றாங்களே தவிர அவங்களுக்கு சில வேட்பாளர்கள்லாம் வந்து ஆமாம் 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 அவங்க சில வேட்பாளர்கள்லாம் சரியில்லை.
கடைசி வரையும் பயம் காட்டிட்டே இருந்தாங்களே ஒரு சில தொகுதியில.
இப்போ கதிரானந்துக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவரெல்லாம் கட்சியில் ரொம்ப கெட்ட பேர், அங்கே லோக்கலில் போய் விசாரிச்சிங்கன்னா அந்த மாதிரி நிறைய வேட்பாளர்கள் இருக்காங்க. ஆனால் வந்து நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, அமைச்சரவையே மாற்றணுன்ற நான் அமைச்சரவையே மாற்றணும். அப்புறம் வந்து இன்னும் பல நிறைவேறாத வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி கட்சிக்காரங்களுடைய அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, சில இடங்களில் பெரிய கேள்விக்குறியான செயல்பாடுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக நோட் பண்ணுவாங்க.
எல்லாம் நோட்டட் ஆயிருக்கும்ல சார்? இப்ப திமுக தரப்புல எல்லாம் நோட் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க.
அதெல்லாம் வந்து மாற்றிக்கணும். ஆக்சுவலாக கட்சிக்காரங்க அதெல்லாம் மாற்றிக்கணுன்றது பொதுவான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதனால் ரொம்ப பெரிய பெரிய அளவுக்கு வந்து நம்ம குறைகள் கண்டுபிடிக்க முடியல.
ரெண்டாயிரத்தி இருபதுல மாத்திக்குவாங்க.
பட் நிறைவேறாத வாக்குறுதிகளில் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரிமை தொகை இன்னும் அதிகமான பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி அமைச்சரவையை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி வந்து கட்சியை வந்து இன்னும் நிறைய இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் கட்சியில் இன்னும் புதுவங்களுக்கான வாய்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது நிறையா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணலாம்.
இப்ப மத்திக்கு போவோம் சார். மத்தியில பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தேர்தல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருந்துச்சு. முன்ன bjp வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது அடிக்கும் நானூறு அடிக்கலாம் சொன்னாங்க. ஆனா அந்த தேர்தல் கருத்து இப்போ கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தவிடுபடியா இருக்கு. இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணி வந்து இன்னைக்கு இழுபறியில தான் போயிட்டு இருக்கு. நீ சொல்ல போனா இன்னைக்கு இரண்டு ஜாமான்கள், ஒன்று nitish kumar, chandrababu naidu, இரண்டு பேரை நோக்கி தான் இன்னைக்கு bjp ஆட்சி அமைக்க போகுது. இதை எப்படி பாக்குறீங்க? நேற்று வந்து என்டிஏ கூட்டணி கட்சி கூட்டம் நடந்துச்சு, இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சி கூட்டம் நடந்துச்சு. இது எப்படி சார் பாக்குறீங்க? இது அடுத்த நகர்வு எப்படி போகும்?
இல்லை, அடுத்த நகரம் வந்து இவங்க என்டிஏன்ற ஒரு கூட்டணியில் இணைந்து போட்டி போட்டாங்க. ஸோ இவங்க ஒற்றுமையாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் அமைச்சரவையில் சேர வேண்டிய கட்டாயம் இருக்குது. அவங்க தனித்து மெஜாரிட்டி வர முடியல. அது பாஜகவுக்கு ஒரு பெரிய அடிதான், அது பின்னடைவு தான். ஏன்னா முந்நூற்றி எழுபதெல்லாம் வரும்னு சொல்லியிருந்தாங்க, கடைசியில் அது இரநூத்தி நாற்பதுலேயே நின்று போச்சுன்னு நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த கூட்டணி கட்சிகள் குறிப்பாக nitish kumar நாயுடுலாம் ஏற்கனவே வாஜ்பாய் கவர்மெண்ட்லேயே இருந்தவங்க தான் அவங்கலாம். ஸோ அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு அவங்க இணைஞ்சாங்க. இந்த வாட்டி இந்த Modi குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவாரா இல்லையா தெரியாது. இந்த பத்து வருஷ காலம் Modi வந்து கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரி மாதிரி தான் ஆண்டுட்டார் ஆக்சுவலாக.
ஆமா,
ஏன்னா அவரும் அமித்ஷாவும் சேர்ந்து எடுத்த முடிவுகள் தான் எல்லாமே ஆக்சுவலாக. மற்ற மந்திரிகளோட கன்சல்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்க தான் எல்லாமே முடிவு பண்ணாங்க. ஸோ அவங்க தான் முடிவு பண்ணாங்க.
மெஜாரிட்டி அதனால அவங்களே முடிவு எடுத்துட்டாங்க.
ராத்திரி எட்டு மணிக்கு வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின் ஓடாது பஸ் ஓடாதுன்னு Modi சொன்னாங்கன்னா அது மாதிரி தான் நடந்தது. எல்லாரும் விளக்கு அடிங்க கொரோனா போயிடுன்னா எல்லாரும் விளக்கு அடித்தாங்க, எல்லாம் கை தட்டுங்கன்னா கை தட்டினாங்க.
கை தட்டுங்க.
அந்த மாதிரி லெவலில் நாட்டை கொண்டு போயிருந்தார் Modi. ஆனால் இனிமேல் நீங்கள் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்தீங்கன்னா எல்லா முடிவும் நீங்கள் சுயேட்சையாக எடுக்க முடியாதுல்ல. ரெண்டாவது, அவங்க பாஜக கவர்மெண்ட்டுடைய நடவடிக்கைகள் எல்லாமே அவங்களுடைய இந்துத்துவ கொள்கை அடிப்படையில் தான் எல்லாமே. அது கல்வித்துறை ஆகட்டும், கலாச்சாரத்துறை ஆகட்டும், எந்த துறையை எடுத்துக்கோங்க, உள் உள் உள்ள உள்துறை ஆகட்டும், ஹோம் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எல்லாமே அவங்களுடைய அந்த இந்துத்துவ அஜெண்டால இருக்கிற ஒரு விஷயங்கள் தான். அதில் தான் பண்ணி இப்போ அடுத்தது வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு நினச்சாங்க.
ஆமா,
இப்போ இந்த கூட்டணி இருக்கிறதுனால அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்னு நினச்சாங்க, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. காசி மதுராவில் மசூதி இடிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அவங்களுடைய வேகத்துக்கு வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டாங்க.
அந்த ஸ்பீட் பிரேக்கர் தான் அந்த கூட்டணி கட்சிகள் ஆக்சுவலாக. ஆனால் இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே மதச்சார்பற்ற ஒரு தன்மையை கொண்டவை ஆக்சுவலாக. செக்குலரிசம், nitish kumar ஓ இல்லை சந்திரபாபு நாயுடுவோ ஒரு இந்துத்துவ ஐடியாலஜிக்குள்ளே அவங்கள நீங்கள் அடக்க முடியாது. ஆனால் உங்க நீங்கள் இந்துத்துவ ஐடியாலஜி உங்களுடைய அதிலே ஊறி போனவங்க.
அதுலயே ஊறி போனவங்க.
ஸோ நீங்கள் உங்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கை ரீதியான வித்தியாசமே இருக்குது. ஜேடிஎஸ் ஜனதாதள் செக்யூலர்னு பேர்லேயே வச்சுருக்கான் அவன். அவனே ஒரு மூணு பேர் இருக்கான், ரெண்டு பேர்.
ஆமா,
அது மாதிரி நிறைய அந்த கட்சிகள் சிராஜ் பாஸ்வான் எல்லாருமே வந்து செக்குலரிசம் பேசுகிறவங்க தான். அவங்கெல்லாம் வந்து உங்கள் கூட சேர்ந்து அமைக்க போகிறாங்க. அமைக்கும் போது நீங்கள் உங்களுடைய செக்யூ உங்களுடைய கொள்கையை திணிக்கிற மாதிரி விஷயங்கள் நீங்கள் எதையுமே இனிமேல் பண்ண முடியாது ஆக்சுவலாக. ரெண்டாவது, அவங்களுக்கும் உங்களோட சேரும்போது அவங்க நிறைய இலாக்கா கேட்குறாங்க, முக்கியமான இலாக்கா கேட்குறாங்க. அதை கொடுக்கறதா வேண்டாமா?
குறிப்பா சபாநாயகரே கேட்கிறாங்க.
அவன் சபாநாயகர் ஏன் கேட்குறாங்கன்னா, பாஜக ஆள் இழுத்துருவான் இல்லையா, அதனால சபாநாயகர் பொசிஷனில் ஒருத்தர் இருந்தால் அதை அடக்க அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும் பாஜக.
கண்டிப்பா கண்டிப்பா. ரெண்டாவது தேவையில்லாத பில்லு வரும்போது அவங்க நோட் பண்ண முடியும், தவிர்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம். ரெண்டாவது, நீங்கள் பாஜகவோட நோக்கம் இப்போ என்னவா இருக்குன்னா, எப்படி இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க்கை நம்ம எடுத்துன்னு போகிறது, அது அந்த அந்த ஃபிகரில் நம்ம எப்படி நம்ம கட்சியை கொண்டு போகிறது, யாரை உடைக்கலாம் இந்தியா கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் யாரை உடைக்கலாம், நம்ம கூட்டணியில் யாரை உடைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க.
சுயேட்சையா எம்பிக்களை எப்படி விலைக்கு வாங்கலாம் அப்படிங்கிற டீலும் போயிட்டு இருக்கலாம்.
எல்லாம் அதெல்லாம் பிளான் பண்ணி இப்போ பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாருமே. ஆர்எஸ்எஸும் இன்டெலிஜென்ஸும் எல்லாம் அவங்களுக்கு அம்பானி அதானிலாம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. யாரை இழுத்தா சரியாக வரும், எந்த கட்சியை உடைக்க முடியும் இந்தியா கூட்டணியில், இல்லை இவங்க நாயுடு உடைக்க முடியுமா, நிதிஷை உடைக்க முடியுமா, ஜேடிஎஸ் உடைக்க முடியுமா, சிராஜ் பாஸ்வானை உடைக்க முடியுமா, எப்படியாவது சுயமாக அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டை நம்ம அடைய முடியுமா அப்படின்றதுல குறியா இருப்பாங்க. இப்போ அதுக்கான முயற்சியில் இறங்குவாங்க. இவங்க இந்த மாதிரி முயற்சியில் இறங்குறாங்கன்னு nitish kumar உக்கும் நாயுடுக்கும் நல்லாவே தெரியும். அவங்க வந்து அவங்க ஒரு சந்தேகத்தோட தான் இதுக்குள்ளேயே வராங்க.
கண்டிப்பா தெரியும்.
இவன் நம்ம கட்சியை எப்போ உடைப்பான்னு தெரியாது, அதான் ஸ்பீக்கரை கேட்குறாங்க.
இல்ல, அதனாலதான் முக்கியமான பதவியே கேட்கறாங்க.
அதனால தான் அந்த பிரேக் போடுறதுக்காக தான் இவங்க அதாவது முயற்சி எடுத்தால் கட்சி தாவல் தடை சட்டம் போன்றவைகள்லாம் கையில் கையாளுறதுக்கு ஸ்பீக்கர் தேவை இல்லையா, அதனால தான் அவங்க அதை கேட்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சந்தேகத்துக்கிடமான முறையில் தான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. பின்னாடி கத்தியை வச்சுட்டே கை கொடுக்குறாங்க. அதான் இங்கே நடக்குது ஆக்சுவலாக.
ஜெயிச்சாலும் தலைவலி தான்.
ஆமாம், யார் முதுகில் யார் குத்துறது, யார் முதுகு யார் குத்துறது தான் பாயிண்ட்டு. அது யார் எவ்வளோ சீக்கிரம் குத்துறாங்கன்றது தான் பாயிண்ட் இதில். ஆனால் இதையும் தாண்டி நம்ம ஒற்றுமையாக போவோம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது வாஜ்பாய் காலத்தில் சாத்தியமாச்சு. அஞ்சு வருஷம் ஓட்டல, அஞ்சு வருஷம் ஓட்டார் அவர். ஆனால் வாஜ்பாய் மாதிரி ஒரு Modi இருப்பாரா? ஏன் Modi இருக்க மாட்டார்னா, பத்து வருஷ காலம் நீங்கள் சர்வாதிகாரத்தனமாக நாட்டை வழி நடத்திட்டீங்க. நீங்கள் சுயமாக நீங்கள் நீங்கள் வச்சதுதான் சட்டம் ஆயிடுச்சு. என்ன இடி சிபிஐலாம் எப்படிலாம் பயன்படுத்தினீங்க?
தேர்தல் ஆணையத்தை எப்படி பயன்படுத்துனீங்க?
உங்கள் கவர்னர் என்னெல்லாம் எங்கள் ஆட்டம் ஆடினாரு, இனிமேல் அந்த ஆள் ஆடுவார்? இனிமே இனிமேல் ஆடினா மாநில கட்சியான தெலுங்கு தேசம் சும்மா இருக்குமா? அவங்களாம் மாநில உரிமைக்காக போராடுவாங்கல்ல.
கண்டிப்பா.
இப்போ ஸ்டாலினோட ஸ்டாலின் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க ட்ரை பண்ண வேண்டாம் தான் நேற்று போய் பேசியிருக்காரு. ஏன் பேசியிருக்காருன்னா, அங்கே இருக்கிற மாநில கட்சிகளே நம்ம இன்ட்ரெஸ்ட்டை காப்பாற்றுவாங்க, பாஜக எதுவுமே நம்ப வேண்டியதில்லை, நம்ம நாயுடுவோ இல்லை nitish kumar ஓ அவங்களே வந்து ரீஜனல் இன்ட்ரெஸ்ட் பார்த்துப்பாங்க, இந்த மாதிரி கவர்னர் போன்றவர்கள் செயல்பாடுகள் எல்லாம் மீற ஒரு எல்லை மீறாத பார்த்துப்பாங்க, மாநில மத்திய அரசு அதிகாரத்தை பிடிக்காத பார்த்துப்பாங்க அப்படின்றது ஸ்டாலினோட நம்பிக்கை. அதனால சந்திரபாபு கூட ஒரு மீட் பண்ணிருக்காரு ஆக்சுவலாக. ஸோ இந்த ஒரு ஒரு அந்த விஷயத்தில் அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. மாநில கவர்னர் வந்து ஆமாம்
ஒரு நம்பகத்தன்மையா சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
ச சரத்பா இது chandrababu naidu கிட்ட இது மாதிரி மாநில உரிமையை காப்பாத்துங்க அப்படின்னா சொல்லியிருக்காரா சொல்ல சொல்லப்பட்டது.
அதான் அதான் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அதனால தான் வந்து இந்தியா கூட்டணி இப்போ ஆட்சி அமைக்க வேண்டாம், இந்த மாநில கட்சிகள் அங்கே இருக்கிறதே வந்து மாநிலங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு ஸ்டாலின் போன்றவர்கள் நினைக்கிறாங்க.
ஒரு சேஃப் தான்.
அதுவே உடஞ்சதுன்னா நம்ம பார்க்கலாம், அதுவரையும் நம்ம வந்து எதிர்கட்சி அரசியல் பண்றது நமக்கு பெட்டர்னு இந்தியா கூட்டணி எடுத்த முடிவு நல்ல முடிவு. ஏன்னா மக்களும் வந்து என்டிஏ கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் போய் அதில் போய் அங்கேருந்து பத்து பேரை பிரிச்சுன்னு வந்து ஆட்சி நடத்தி அது பாதியிலேயே கவுந்து போச்சுன்னா அப்புறம் Modi இப்ப என்ன பேசுவார் மறுபடியும், பாருங்க எதிர்கட்சியாளர் நிலையான ஒரு அரசு கொடுக்க முடியலன்னு தானே பேசுவார். ஸோ அதனால் இந்தியா கூட்டணி எடுத்த முடிவு கரெக்டு தான், தெளிவாக தான் இருக்காங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஆ தெளிவாக தான் இருக்காங்க.
அதுவே உடஞ்சி வந்ததுன்னா அது வேற விஷயம், நீங்களும் ஆளுங்களை இழுக்கக்கூடாதுன்றதான் பாயிண்ட். ஸோ இன்னைக்கு இருக்கிற தே விஷயத்தில் வந்து இந்த எரியும் புனையுமான இந்த Modi நாயுடு nitish kumar கூட்டணி எவ்வளவு தூரம் வந்து இதெல்லாம் சகிச்சுன்னு ஒரே கூண்டுக்குள்ள ஒற்றுமையாக இருப்பாங்கன்றது ஒரு கேள்விக்குறி தான். ஒருத்தர் கால ஒருத்தர் எப்போ வாடுறதுன்றத முயற்சியில் இருப்பாங்க, ஒருத்தர் முதுகில் ஒருத்தர் எப்போ குத்துறதுன்ற முதுகில் முடிவில் இருப்பாங்க. அது தவிர நாயுடுவோ இல்லை nitish kumar அவங்க கட்சிகளை சேர்ந்த அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அதிகாரத்தில் ஆர்எஸ்எஸ் காரங்களோ பாஜக காரங்களோ எந்த அளவுக்கு தலையிடுறாங்க, பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டரியேட் எந்த அளவுக்கு தலையிடுறாங்க, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தலையிட்டாங்கன்னா அவங்க பாஜக மந்திரிகளுக்கு இப்போ ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக எல்லாமே பிரதமர் அலுவலகம் தான் முடிவெடுக்குது, அதை அவங்க ஏற்றுக்கிறாங்க. பட் அதே சமயம் அந்த மந்திரிகள் வந்து அப்படி இருப்பாங்களா? nitish kumar கட்சியோ இல்லை நாயுடு கட்சியோ அப்படி இருப்பாங்க இருப்பாங்க.
நாயுடு கட்சி
அப்போ பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதனால் ஒரு கூட்டணி மந்திரி சபையை நடத்துகிற அளவுக்கான ஒரு பக்குவத்தன்மை வந்து மோடிட்டு இருக்கான்றதை பொறுத்து இருந்தான் பார்க்கணும். ஆனால் மோதல் வரத்துக்காக எடுத்த உடனே நம்ம அபசகுனமாக இவங்க மோதிப்பாங்கன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். பட் ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்கிற முரண்பாடுகளை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த முரண்பாடுகள் தான் கொள்கை அளவிலேயே அடிப்படையிலே வித்தியாசமான.
சார். இப்போ இந்த நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா bjp எதிர்பார்க்காத தோல்விகள்லாம் சந்திச்சிருக்காங்க. குறிப்பா வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலை வச்சு அரசியல் பண்ணாரு. ஆனா அந்த ராமர் கோயில் இருக்கிற இடத்துல bjp தோத்துருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு அமைச்சர்கள் எம்பிக்கள் வந்து தோத்துருக்காங்க bjp எம்பிக்களை. இது எப்படி சார் பாக்குறீங்க? இது bjp பின்னடைவா இல்லை டோட்டலா எப்படி எப்படி சார்?
குறிப்பாக உத்தரப்பிரதேசம் தான் ம மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இது நடந்திருக்கு. ஆக்சுவலாக அங்கே நார்த்தில் வந்து என்னென்ன நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா வாழ்வாதார பிரச்சனைகள். இப்போது congress எடுத்து வச்ச தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குல்ல, அது ஒரு முக்கியமான காரணம். பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறது, முப்பது லட்சம் வேக்கன்சி நிரப்புவோன்னு சொல்கிறது.
ஆமா
ஏன்னா அங்கே வேலையில்லா திண்டாட்டம் ஒரு முக்கியமான பிரச்சனை. வட மாநிலங்களில் என்னென்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நடக்குது, ஆனால் கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகிடுது, காப்பி அடிக்கிறாங்க, எக்ஸாமே கேன்சல் ஆகுது.
ஆமா
கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபதாயிரம் போஸ்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்ளை பண்ணுறாங்க.
பத்து லட்சமா தாண்டி போயிட்டாங்க.
ஸோ அங்கே வந்து கோச்சிங் காம்படிட்டிவ் எக்ஸாமும் சரியாக நடக்கலை, வேகன்சியும் ஃபில்அப் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இளைஞர்கள் வந்து ஒரு விதமான வெறுப்பில் இருக்காங்க. அப்புறம் விலைவாசி உயர்வு போன்ற விஷயங்கள், அப்புறம் பாஜக பத்து வருஷம் இருக்கிறதுனால ஒரு சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறவங்க. இந்த இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா யூபி போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தலித்துகள், முஸ்லீம்கள், யாதவ்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஓட்டு போட்டாங்க.
சூப்பர். ஆ
பொதுவாக தலித் வந்து மாயாவதி தான் போடுவாங்க. இந்த வாட்டி மாயாவதியை ஓரம் கட்டிட்டாங்க. அதே மாதிரி ராஜ்புட்ஸ் அவங்க வந்து இந்த வாட்டி congress கூட்டணிக்கு போட்டாங்க.
ராஜபுத்திரர்கள்.
அதே மாதிரி ஜாட்ஸ் விவசாயிகள் அவங்க வந்து இந்த வாட்டி congress சமாஜ்வாடி கூட்டணிக்கு போட்டாங்க. ராஜஸ்தானில் வின் பண்ணதுக்கு காரணமே ராஜ்புட்ஸ் தான். இப்போ congress எட்டு இடங்களும் பெற்றிருக்கு. ஸோ இதனால் இந்த மாதிரியான பல்வேறு குழுக்கள், பல்வேறு அமைப்புகள் எல்லாமே வந்து congress சப்போர்ட். அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து congress ஆதரவான பேர் நிறைய பேர், ஆன்டி Modi நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ துருவரத்திலாம் போன்றவர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒரு வீடியோ போட்டாங்கன்னா கோடிக்கணக்கில் அதை பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. Modi டிக்டேட்டார்னு ஒரு வீடியோ வீடியோ போட்டார் அவர், அதெல்லாம் கோடிக்கணக்கில் பார்த்துருக்காங்க. அது வந்து நடுத்தர மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது இல்லை, அதெல்லாம் வந்து bjp க்கு எதிராக போயிருக்கு.
ஆமா,
இதெல்லாம் வந்து congress உக்கான அட்வான்டேஜ் ஆக்சுவலாக. ஸோ இதனால தான் வந்து இந்தியா கூட்டணி அந்த இடங்கள்லாம் அதிகமான இடங்களை வந்து ராஜஸ்தான்லையும் பெற்றது, எதிர்பார்த்ததை விட அதிகமான இடங்களை உத்தரப்பிரதேசில் பெற்றது, மகாராஷ்டிரா நல்ல கூட்டணி அமைஞ்சு பெற்றது. அவங்க கோட்டை விட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் கோட்டை விட்டாங்க.
கர்நாடகா தான் மெயின்.
ஒரிசாவில் வந்து பாஜக அதிகமான இடங்களை பெற்றுட்டாங்க. ஆந்திராவில் தெலுங்கு தேசத்தோடு இருந்ததுனால பாஜக இடங்களை பெற்றது பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால் அவங்க மத்திய பிரதேசத்தில் ஒன்றுமே கிடைக்கல இந்தியா கூட்டணிக்கு. அங்கே கட்சியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. கமல்நாத்னால ஒரு பிரயோஜனம் இல்லை, அவரோட பையனே தோற்று போயிட்டாங்க கடைசியில. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் வட மாநிலங்களில் இன்னும் கொஞ்சம் கட்சியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இந்தியா கூட்டணிக்கு இருக்குது. அதே சமயம் மக்களுடைய அதிருப்தி இருக்குது. தோற்கடிக்க முடியாதவர் Modi என்கிற ஒரு இமேஜ் கட்டமைக்கப்பட்டிருந்தது இல்லையா, அது அந்த பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கு.
இல்ல இருந்தாலும் இப்ப இவ்வளவு எதிர்ப்பு சொல்றீங்க Modi மேல, ஆனா அதையும் தாண்டி இப்ப இன்னைக்கு வந்து பெரும்பான்மை விளையாட்டையும் வந்திருக்காரு சார். கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது சீட்டு வந்திருக்காருல்ல. அப்ப அதுவே ஒரு
உண்மையிலே அது பாராட்டத்தக்கதாங்க. தனியாக ஒரு இரநூத்தி நாற்பது வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, முந்நூற்றி எழுபது நானூறு எல்லாம் சொன்னீங்கல்ல, அப்புறம் கடைசியில் பேசுறதே விட்டீங்கல்ல.
நானூறு.
நான் நம்மளுடைய பாயிண்ட் அதுதான். அதாவது தோற்கடிக்கவே முடியாதவர் அவர், அவரை வந்து அடுத்த வாட்டியும் வந்து பெரும்பாலான அரசியல் சட்டத்தை திருத்துற அளவுக்கு மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டியோட வருவோம் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல, அது எதுவுமே நடக்கலையே ஆக்சுவலாக வந்து. அதனால இந்தியா கூட்டணியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து அவங்க எடுத்து வச்ச விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகிருக்கு. அந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்றப்படணும் போன்ற விஷயங்களாகட்டும், ராகுலோட பிரச்சாரம், பிரியங்காவுடைய பிரச்சாரம் எல்லாமே பெரிய அளவுக்கு வந்து உதவி இருக்கு க காங்க இந்தியா கூட்டணிக்கு. இன்னும் வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் இந்தியா கூட்டணி. ஆனால் நான் சொல்கிற மாதிரி சில மத்திய மத்திய பிரதேஷ் போன்ற மாவட்டங்களில் கோட்டை விட்டாங்க ஆக்சுவலாக.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது மத்தியில அப்படின்னு. மிக்க நன்றி சார்.
Thank you.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.